வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஏசி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் நடிகர் திலகம் நடித்து வெளிவந்த படங்கள். ஒன்று தங்கை. திருலோகச்சந்தர் சிவாஜியை வச்சு டைரக்ஷன் பண்ணின முதல் படம் இது. குடும்ப படம், சரித்திர புராண படங்கள்ல விருப்பப்பட்டு நடிச்சுக்கிட்டு இருந்த சிவாஜியை இதுல ஒரு ஆக்ஷன் ஹீரோவா அறிமுகம் செஞ்சார் திருலோகச்சந்தர். சிவாஜி ஆக்ஷன் காட்சிகளை தன்னோட ஸ்டைல் நடிப்பையும் காட்டி அசத்த வச்சாரு. இந்த படம் நல்லா வசூல் செஞ்சு பாலாஜிக்கு ரொம்ப திருப்தியை கொடுத்துருச்சு. பத்தொன்பது அஞ்சு அறுபத்தி ஏழுல வெளியான படம் தங்கை. அடுத்து இருமலர்கள். திருலோகச்சந்தரோட ஸ்பெஷாலிட்டியே ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் எடுக்கிறது தான். முதல் படத்துல ஆக்ஷன் ஹீரோவை காட்டின சிவாஜியை இதுல அப்படியே மாத்தி இருப்பார். வழக்கமான முக்கோண காதல் கதை படமா இது இருந்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலேயே படத்தை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பார்க்க வச்சிருப்பார் திருலோகச்சந்தர். சிவாஜி அந்த காலகட்டத்தில் இழைச்சி போய் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்பாரு. இருமலர்கள் படத்தோட ஊட்டி வரை உறவும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. ரெண்டுமே நூறு நாள் ஓடி சாதனை செஞ்ச படங்க. இருமலர்கள் ஒன்று பதினொன்று அறுபத்தி ஏழுல வெளியாச்சு. மூணாவது படம் என் தம்பி. சிவாஜி வச்சு பாலாஜி தயாரித்த ரெண்டாவது படம். திருலோகச்சந்தர் சிவாஜி வச்சு டைரக்ஷன் பண்ணின மூணாவது படம். பொதுவாகவே எந்த நடிகரோட சொந்த விஷயத்தை சிறப்பாக ஒரு படத்துல பாட்டாகவோ காட்சியாகவோ வச்சா அது ரசிகர்கள் இடத்துல ரொம்ப ஃபேமஸ் ஆகும். அப்படி இந்த படத்துல அமைஞ்ச ஒரு பாட்டு தான் சீர்காழி பாடின நாம் பிறந்தது தஞ்சாவூர் சூரக்கோட்டையிலே பாட்டு. இந்த பாட்டுக்கு தியேட்டர்ல எப்பவுமே நல்ல ரெஸ்பான்ஸ். மூணாவது படத்திலேயே சிவாஜியோட ரொம்ப நெருக்கமாயிட்டாரு திருலோகச்சந்தர். என் தம்பி அதிகம் செலவழிக்காம ரொம்ப குறுகிய காலத்துல படம் பிடிச்சி அதிக பணத்தையும் அதிக பேரையும் வாங்கி கொடுத்த படம். ஏழு ஆறு அறுபத்தி எட்டுல வெளியான படம் இது. இந்த படமும் நூறு நாள் ஓடி வெற்றி கண்ட படம். நாலாவதா அன்பளிப்பு. மேல சொன்ன மூணு படங்கள் அளவுக்கு அன்பளிப்பு பெரிய பிரபலம் அடையல அப்படின்னாலும் அதுல சொல்லாத சில நல்ல சமூகத்துக்கு தேவையான நல்ல விஷயங்களை இதுல சொல்லியிருப்பாரு திருலோகச்சந்தர். விவசாயத்தோட சிறப்பை பத்தி சொன்ன படம் இது. சிவாஜி இதுல நல்லா இளமையா இருப்பாரு. ஆனா சரோஜாதேவி கொஞ்சம் உடம்பு வந்து வயசான சாயல்ல இருப்பார். அன்பளிப்பு திரைக்கதையிலேயே கொஞ்சம் கவனம் கொடுத்து பண்ணியிருந்தா படம் ரொம்ப டாப்ல வந்திருக்கும். பின்னால வந்த ரஜினியோட அண்ணாமலை இந்த படத்துல இருந்து உருவி எடுத்த கதைக்கரு தான். ஒன்று ஒன்று அறுபத்தி ஒன்பதுல வெளியாச்சு இந்த படம்.
அஞ்சாவதா திருடன். அந்த காலத்துல எல்லாம் பெரிய ஹீரோக்கள் மட்டுமில்ல, சின்ன ஹீரோக்கள் கூட இந்த மாதிரி டைட்டில்ல வைக்க மாட்டாங்க. சிவாஜி நிஜத்துல கடவுள் மேல பக்தி வச்சிருக்கிறவரா இருந்தாலும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப சம்பிரதாயம் பார்க்க மாட்டார். அவருக்கு கேரக்டர், நடிப்பு ரெண்டும் தான் முக்கியம். திருடன் படத்தோட ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் அட்டகாசமா அமைச்சிருப்பார் திருலோகச்சந்தர். படத்தோட கிளைமேக்ஸ் ரயில் சண்டை காட்சிகள் அப்பவே வேற லெவல். சிவாஜி வச்சு விளையாண்டு இருப்பார் திருலோகச்சந்தர். திருடன் வெளியான தேதி பத்து பத்து அறுபத்தி ஒன்பது. நூறு நாள் ஓடுன படமும் கூட. ஆறாவதா தெய்வமகன். இந்த படத்தை பற்றி புதுசா என்ன சொல்றது? திருலோகச்சந்தர் டைரக்ஷனுக்கு உதாரணம் சொல்லணும்னா இந்த படத்துல சிவாஜி இன்ட்ரோடக்ஷன் ஆகிற சீனை மட்டும் பார்த்தா போதும். பார்க்குற ஒவ்வொரு ரசிகனோட மனசையும் அடிச்சு நொறுக்கிற மாதிரி சீனுக வச்சிருப்பாரு திருலோகச்சந்தர். பார்க்குற ஒவ்வொரு ரசிகனோட மனசையும் அடிச்சு நொறுக்கிற மாதிரி சீனுகள்லாம் வச்சிருப்பாரு திருலோகச்சந்தர் தெய்வமகன் படத்துல. சிவாஜியோட யானை பசி நடிப்புக்கு சரியான காட்டுத்தீனி தான் இந்த தெய்வமகன். நூறு நாள் ஓடுன படமும் கூட. ஏழாவதா எங்கிருந்தோ வந்தால். திருடன்னு பேர் வச்சு படம் எடுத்தவர் இந்த படத்துக்கு இதுக்கு முன்னால வச்ச பேரு பைத்தியக்காரன். படத்தோட டைட்டில கடைசியில தான் மாத்துனாங்க. படம் ரீமேக் படம் அப்படின்னாலே இதுக்கு முன்னால வெளியான திருலோகச்சந்தர் படங்களுக்கும் இந்த படத்துக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாம படத்தை எடுத்திருப்பார். இருபத்தொன்பது பத்து அறுபத்தொன்பதுல வெளியாச்சு இந்த படம். இந்த படத்தையும் சேர்ந்து சிவாஜியோட இன்னொரு படமும் போட்டிக்கு வந்துச்சு, அது சொர்க்கம். ரெண்டுமே ஹிட்டு தான். நூறு நாள் ஓடி சாதனை செஞ்சது ரெண்டு படங்களும். அடுத்ததா எங்க மாமா. எங்க மாமா பட கதைக்களமானது முழுக்க முழுக்க குழந்தைகள் சம்பந்தப்பட்டது. அனாதை குழந்தைகள் இல்லம் நடத்தி வரும் கேரக்டர்ல சிவாஜி நடிச்சிருப்பார். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தேச தலைவர்களோட பெயர்களை சூட்டியிருப்பார் சிவாஜி. அதிலும் கூட தேசபக்தியை நினைவூட்டுவார் சிவாஜி. இந்த படத்துல எல்லா சிறப்பம்சமும் இருந்துச்சு. பதினாலு ஒன்று எழுபதுல வெளியாச்சு இந்த படம். ஒன்பதாவது படம் பாபு. சிவாஜி வச்சு எடுத்த படங்கள்ல எனக்கு ரொம்ப மனநிறைவு தந்த படம் பாபு அப்படின்னு திருலோகச்சந்தர் பல முறை சொல்லியிருக்கிறார். இதுக்கு இந்த படம் ஒரு ரீமேக் படம் தான். திருலோகச்சந்தரை அப்படி சொல்ல வச்சதுக்கு காரணம் சிவாஜியோட நடிப்பு. படத்துல சிவாஜி இருமி இருமி நடிச்சதை பார்க்கறப்போ அது நிஜமாவே கக்குவான் இருமல் பாதிக்கப்பட்ட ஒருத்தரை பார்க்கற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு சிவாஜியோட நடிப்பு இருந்துச்சு. பதினெட்டு ரெண்டு எழுபத்தி ஒண்ணுல வெளியான இந்த படம் நூறு நாள் ஓடுன படம். பத்தாவது படம் தர்மம் எங்கு. ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்புகளோட வெளியாச்சு இந்த படம். படத்தோட முதல் பாதியை ரொம்ப மாசா செஞ்சிருப்பார் திருலோகச்சந்தர். அந்த ஸ்கிரீன் பிளேக்கு ரொம்ப அதகலமா அமைஞ்சு போனதுல செகண்ட் ஹாஃபுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் வைக்காம போயிட்டாரு போல. அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் செஞ்சிருந்தாருன்னா படம் ரொம்ப எகிரி இருக்கும். கிளைமேக்ஸ் எல்லாம் அட்டகாசப்படுத்தி இருப்பாங்க. பதினஞ்சு ஏழு எழுபத்தி ரெண்டுல வெளியாச்சு இந்த படம்.
பதினோராவது படம் பாரத விலாஸ். தேச ஒத்துமையை சொல்ல வர்றப்ப பாரத விலாஸ் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம். இந்திய அரசாங்கமே இந்த படத்தோட நெகட்டிவ் ரைட்ஸை வாங்கி வச்சிருக்கு அப்படிங்கிற சிறப்பை விட வேற என்ன வேணும் இந்த படத்துக்கு? ஒரு வீட்டை வச்ச ஒரு இந்தியாவை காட்டி அதுல தேசபக்தியை ஊட்டுன ஒரே படம் பாரத விலாஸ் தான். இருபத்தி நாலு மூணு எழுபத்தி மூணுல வெளியாகி நூறு நாள் ஓடுன படம் இது. பன்னெண்டாவது படம் அவன்தான் மனிதன். திருலோகச்சந்தர் வெளிநாட்டில் எடுத்த முதல் படம். நாடு சிங்கப்பூர். சிவாஜியோட நூத்தி எழுபத்தி அஞ்சாவது படமும் கூட. இதுவும் கன்னட படத்தோட ரீமேக் தான். கன்னட நடிகர் ராஜ்குமார் நடித்த கஸ்தூரி நிவாசா படத்தோட ரீமேக் தான் இந்த படம். நூறு நாளைக்கு மேல ஓடுன படம். வெளியான தேதி பதினொன்னு நாலு எழுபத்தி அஞ்சு. பதிமூணாவது படம் அன்பே ஆருயிரே. திருலோகச்சந்தர் டைரக்ஷன் பண்ணின படத்துல கொஞ்சம் சுமாரான படம் அப்படின்னு சொன்னா இந்த படத்தை சொல்லலாம். ஆனா எல்லா படமும் ஒண்ணுக்கொன்னு சம்மந்தம் இல்லாம வித்தியாசமான கதைக்களங்களை வச்சுதான் படம் எடுத்திருப்பார் திருலோகச்சந்தர். இருபத்தி ஏழு ஒன்பது எழுபத்தஞ்சுல வெளியாச்சு இந்த படம். பதினாலாவது படம் டாக்டர் சிவா. தொழுநோயாளிகளை சமூகம் ஒதுக்கக்கூடாது அப்படிங்கிற நல்ல மெசேஜ் சொன்ன படம் டாக்டர் சிவா. ரெண்டு பதினொன்று எழுபத்தஞ்சுல வெளியாச்சு இந்த படம். பதினஞ்சாவது படம் பைலட் பிரேம்நாத். பக்கத்து நாடான இலங்கையிலேயே முழு படமும் எடுத்த ஒரே தமிழ் படம் இதுதான். வெளிநாட்டு நடிகை சிவாஜிக்கு ஜோடியா நடித்த படமும் கூட. நடிகை சிங்கள நடிகை மாலினி பொன்சேகா. இந்த படம் இலங்கையிலேயே ரெண்டு வருஷம் எல்லாம் தொடர்ந்து ஓடி இருக்கு. முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வெளியாச்சு இந்த படம். பதினாறாவது படம் விஸ்வரூபம். தெலுங்கு நடிகர் கிருஷ்ணா சிவாஜி வச்சு தயாரித்த படம் இது. சிவாஜியை விதவிதமா நடிக்க வச்ச திருலோகச்சந்தர் இதுல சிவாஜியை தாதாவா நடிக்க வச்சிருப்பார். நூறு நாள் ஓடி ஹிட் அடித்த படமும் கூட. ஆறு பதினொன்று எண்பதுல வெளியாச்சு இந்த படம். பதினேழாவது படம் லாரி டிரைவர் ராஜா கண்ணு. திருடன்ல ரயில் சண்டை காட்சியை எடுத்த திருலோகச்சந்தர் இந்த படத்துல ஓடுற ரயில ஒரு டூயட் பாட்டை எடுத்திருப்பார். ரொம்ப ஆரவாரமா அமர்க்களமா இந்த படத்தோட ஓப்பனிங் இருந்துச்சு. நூறு நாள் ஓடலேனாலும் நல்லா வசூல் செஞ்ச படம் இது. மூணு ஏழு எண்பத்தி ஒண்ணுல வெளியான படம் இது. பதினெட்டாவது படம் வசந்தத்தில் ஒரு நாள். எந்த நடிகரும் இந்த மாதிரி படத்துல நடிக்க தயங்குவாங்க. அப்படிப்பட்ட கதைக்களத்துல சிவாஜியை இறக்கி விட்டிருப்பார் திருலோக். முழுக்க முழுக்க வெளிநாடான மலேசியாவில் எடுக்கப்பட்ட படமும் கூட. இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அப்படிப்பட்ட கதை இது. ஏழு அஞ்சு எண்பத்தி ரெண்டுல வெளியான படம் இது. பத்தொன்பதாவது படம் குடும்பம் ஒரு கோயில். பாலாஜி சிவாஜி வச்சு தயாரித்த கடைசி படம். சாதாரண ஒரு குடும்ப கதை தான் இது. இருபத்தி ஆறு ஒன்று எண்பத்தி ஏழுல வெளியாச்சு இந்த படம். இருபதாவது படமும் கடைசி படமுமான அன்புள்ள அப்பா.
ஏவிஎம் நிறுவன ஆஸ்தான டைரக்டரா இருந்த திருலோகச்சந்தர் அந்த நிறுவனத்துக்காக சிவாஜி வச்சு டைரக்ஷன் பண்ண சான்ஸ் கிடைச்சது இத்தனை வருஷம் கழிச்சுதான் அமைஞ்சது பாருங்க. சிவாஜி வச்சு ஏவிஎம் தயாரிச்ச கடைசி படம் திருலோகச்சந்தர் சிவாஜி கூட்டணியோட கடைசி படமும் இதுதான். திருலோகச்சந்தர் அவருடைய மகளோட இருந்த அந்யோன்ய பாசத்தை தான் அன்புள்ள அப்பா கதைக்களமா அமைச்சிருந்தார். சினிமால யதார்த்தத்தை விட மிகையா காட்டுறதைத்தான் மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு இந்த படத்தை பத்தி சொல்லியிருந்தாரு திருலோகச்சந்தர். பதினாறு அஞ்சு எண்பத்தி ஏழுல வெளியாச்சு இந்த படம்.
பிள்ளை என்றால் வந்து விடு, தந்தை உள்ளம் தாங்காது.
திருலோகச்சந்தர் சிவாஜி வச்சு இருபது படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறார். ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு வித்தியாசமா பண்ணியிருப்பார். ரெண்டு மூணு படங்களை தவிர மற்ற படங்கள் எல்லாமே பிரமாதமா அமைஞ்ச படங்கள். திருலோகச்சந்தர் டைரக்ஷன் பண்ணின தெய்வமகன் திரைப்படம் தான் ஆஸ்காருக்கு அனுப்பப்பட்டுச்சு. மூணு படத்தை வெளிநாட்டில் எடுத்திருக்கிறார் திருலோகச்சந்தர்.